நண்பர்களே வணக்கம். இது சமீபத்திய செய்தி தான். ஆர்எஸ்எஸ் வந்து விஜயதசமி டயத்தில் ஊர்வலம் போகிறது, அது தமிழ்நாட்டில் வந்து எஸ்பெஷலி இந்த திமுகவுக்கு ஆர்எஸ்எஸ்னாலே ஒரு அலர்ஜின்னு நினைக்கிறேன். எப்படியோ போலீஸை சொல்லி பின்னாடி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் அவங்க கோர்ட்டுக்கு போய் தான் கோர்ட்டு உத்தரவு போட்ட பிறகு தான் கிடைக்கிற மாதிரி அப்படி இருந்தது. சென்ற ஆண்டு சுப்ரீம் கோர்ட்டுமே கைட்லைன்ஸ் மாதிரி என்ன மாதிரி இருக்கணுங்கிற மாதிரி போட்டு அது கொடுத்தாகணும். அதாவது ஆர்எஸ்எஸ்க்கு ஊர்வலத்துக்கு பெர்மிஷன் கொடுத்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டும் போன வருஷம் உத்தரவு போட்டிருந்தாங்க. ஒரு சில கைட்லைன்ஸ் எந்த மாதிரி இருக்கணும், ஊர்வலம் எந்த மாதிரி ரூட்டில் இருக்கணுங்கிற மாதிரிலாம் போட்டு கொடுத்து அந்த அதன் அடிப்படையில் கொடுப்பதற்கே இந்த ஆண்டும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு கடைசி வரைக்கும் இழுத்து வம்பு பண்ணிக்கிட்டு இருந்தால் வேறு வழியில் என்ன ஏற்பாடு பண்ண முடியாமல் போயிடும். இந்த சேட்டை வந்து பண்ணுறாங்கன்னா இது போலீஸ்காரங்களை சொல்லி குற்றம் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். இப்போ கோர்ட்டு வந்து போலீஸ் மேலே கடுமையாக குற்ற இது குற்றச்சாட்டு, வார்னிங், எங்கள் பொறுமையை சோதிக்காதீங்கிற அளவுக்கு பேசியிருக்கிறாங்க போ போலீஸ் போலீஸ் மேலே. ஆனால் எய்தவர்கள் ஒரு பக்கம் இருக்கையில் அம்பை நொந்து கொண்ட கதை இது. வந்து என்ன செய்திருக்கணும், இப்போ கோர்ட்டுமே வந்து டிஜிபி வந்து நின்று இப்போ சொல்ல சொல்லணும். ஏன்னா அவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா அரசியல் தலையீடுனால தான் அந்தந்த ஸ்டேஷன்லேருந்து பெர்மிஷன் கொடுக்காம இருக்காங்கிறது பட்டவர்த்தமான உண்மை. அவங்கெல்லாம் கீழ்நிலையில் இருக்க போலீஸ் அதிகாரிகள் என்ன செய்ய முடியும்? மேலேருந்து கொடுக்காதன்னா அதுக்கு ஏதாவது ஒரு நொண்டிச்சாக்கு சொல்லி அவங்க இருக்க தான் செய்வாங்க. இப்போ அவங்கெல்லாம் கொண்டு வந்து நிற்க நிறுத்துறதுங்கிறது வந்து கொடூரமான நிலைமை தான். ஆனால் சட்டம் சட்டம் எல்லோருக்கும் சமம். இப்போ திமுகவுக்கு ஆர்எஸ்எஸ் கண்டால் பயம் என்றால் அதுக்கு சட்டம் ஒழுங்கு வந்து பாதுகாக்க வேண்டிய போலீஸ்காரங்க கட்சி சார்பாக நடத்த முடியாதுங்கிறது நியாயமான வாதம். அதனால் இந்த நெருக்கடியில் அவங்க இருந்து போலீஸ் சைடில் அரசு சைட்லேருந்து கொடுத்த விளக்கம் என்னென்னா, தமிழ்நாடு முழுவதும் ஐம்பத்தெட்டு இடத்துல அணிவகுப்பு ஊர்வலத்துக்கு கேட்டிருந்தாங்க. நாங்கள் நாற்பத்தி ரெண்டு இடத்துக்கு கொடுத்துட்டோம், இன்னும் பதினாறு இடத்த தான் நாங்கள் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கமும் இப்போ கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அந்த பதினாறு இடம் ஒரே மாவட்டத்தில் ஒரு இடத்துக்கு மேலேயே அவங்க பண்ணுறாங்க, அதனால் பாதுகாப்பு கொடுக்க முடியாதனால நாங்கள் கொடுக்கலங்கிற மாதிரி வாதம் வைக்கிறாங்க. அதுக்கு கோர்ட்டு சொல்லியிருக்குது, இந்த மாதிரி அற்ப காரணத்தை நீ எப்படி நிறுத்த முடியும்னு ஒரு கேள்வி கேட்டு, திமுகவினுடைய பவள விழா நிகழ்ச்சிக்கு ஒரே நாளில் பல இடங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு எப்படி வழங்குனீங்கன்னு கோர்ட்டு ஒரு கேள்வி கேட்டுட்டு, சுப்ரீம் கோர்ட்டு கைட்லைன்ஸ் எந்த மாதிரி வழிகாட்டிகள்லாம் வழிகாட்டு முறைகள் கொடுத்து போன வருஷம் ஹைகோர்ட்டும் சொல்லியிருந்தது, இதுக்கும் மேலே நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை நாங்கள் எடுக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வார்னிங் கொடுத்து அக்டோபர் ஒன்றாம் தேதி இதுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கடுமையாக கோர்ட் சொல்லியிருக்கு. அக்டோபர் ஒன்றாம் தேதி அரசாங்கம் திருப்பி நாற்பத்தி ரெண்டு இல்லை, இப்போ நான் இன்னொரு பத்து இடம் சேர்த்து கொடுத்துட்டோம், ஆறு இடத்துக்கு மட்டும் நாங்கள் அனுமதி கொடுக்கல, மற்ற இடத்துக்குலாம் நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொல்லி அடுத்து ஒரு பதில் கொடுத்தாங்க. அப்போது கோர்ட் என்ன சொல்லுச்சு? அந்த இதெல்லாம் கிடையாது. ஐம்பத்தெட்டு இடத்துக்கும் அங்கே எங்கெங்கே கேட்டாங்களோ ஏற்கனவே ஜனவரியில் இது கைட்லைன்ஸ் கொடுத்துருக்குறோம், சுப்ரீம் கோர்ட்டும் கொடுத்துருக்கிறது. அதுபடி அதிலிருந்து கூடுதலான கண்டிஷன் போட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஏற்கனவே கொடுத்த என்ன கண்டிஷன்ஸோ அதுக்குள்ளே வந்து எல்லா இடத்தும் ஐம்பத்தெட்டு இடத்துக்கும் உத்தரவு கொடுக்கணும். ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்கிறாங்க, அந்த பக்கம் விட மாட்டோம், இதை நம்பிக்கை இல்லாதவங்க இருக்காங்க, அந்த பக்கம் விட மாட்டோம்லாம் வேண்டாத வாதம், ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க ஊர்வலம் நடத்துவதற்கு ஐம்பத்தெட்டு இடம் கேட்டாங்கன்னா ஐம்பத்தெட்டு இடத்துக்கும் பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னு சொல்லி இப்போ ஆர்டர் போட்டாங்க. இப்போ திராவிட மாடல் ஆட்சிக்கு இது ஒரு பெரிய தலையில் குட்டு. இதையும் மீறி வம்பு செய்தார்கள் என்றால் பாவம் அதிகாரிகள் அவங்க இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் வந்து கோர்ட்டில் நிற்க வேண்டியதாக தான் நடக்க போகுது. பட் அவ்வளோ தூரம் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். முட்டி பார்த்துட்டாங்க, இப்போ விட்டுட்டு அனுமதி கொடுப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். வணக்கம்.